ரத்தமெல்லாம் கோட்டை கொட்டை இருவர் என்று பொறுப்பு வீரமும் தீரமும் படைத்தவன். எனக்கு முன்னதாக கொண்ட ஒருவன் கூட
போடாம மூஞ்சிலையா கையா வச்சா, போடாம மூஞ்சிலையா கையா வச்சா. ஏ பாலாஞ்சி பார்த்திபா, உன் புத்தி கட்ட தலையில என் பூ எங்க உம்மா தாலி அடக்கம் அந்த போடா. என்னய்யா கூப்பிட்டு ஒரு அடி ரெண்டு அடி அடி அடிக்கலாம், இல்ல நாலு அடி அடிக்கலாம், நாற்பத்தி எட்டு அடி அடிக்கிறான். உங்க அம்மா தாலி அடக்கம் மொத்தம் இறங்கி போச்சு பாருங்க. ஏய் நான் வேலைக்கு வரல, வேலை வச்சுக்கலாம்.
ஏய்
வரல. ஏய் உம்மால பேசனா மூஞ்சி கீஞ்சிரும்.
வா மிதிக்க கல்லு எடுக்கிறா.
ஏய்
என்னடா பையா கல் எடுக்கிறா?
ஏய் அச்சுனா ஒரே பல்லு இருக்காது. வந்து வேலைக்கு போட. இப்படி அடிச்சாலும் இப்படி அடிச்சா இப்படி கூட அடி பண்ணாங்க.
இல்ல நீ ஒரு வா. ஏய் நீ ஒரு மார்க்கமா தான் இருக்கிற. வர வர உனக்கு ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது.
என்ன சொன்னிப்பா?
ஒரு மார்க்கமா தான் இருக்கிற, வர வர ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது.
அப்ப நான் யாரு? ஏய் ஒருத்த வேலைக்கு வரல, வச்சுக்கப்பா.
உக்காந்துரு உக்காந்துரு.
ஏய்
வா வா.
என்ன?
ஏய் வேலைக்கு வரல, வேலை.
ஏய் இந்த கலைஞரோட என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய் மென்டல் லூசு.
நான் மென்டலா?
இதை விட்டு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குதுடா.
ஏய் ஆயிரத்தி எட்டு உண்மைடா.
ஆயிரத்தி எட்டு வேலை.
என்ன வேலை?
நேரா பூலூர் போவேன். ஐயோ
திருவண்ணாமலை போலுறா.
போலூர், அதா போலூர் போவேன்.
ஆ போய்
அப்படி இல்லையா விந்தலவாசி போவேன்.
இல்ல வந்தல வாசிப்போ. காஞ்சிபுரத்துல வந்து வாசிரா.
அங்க போவேன், இருபது கவரை வாங்குவேன்.
போய் இருபது கவர் வாங்கி
ஒன்னா ரெண்டா இருபது கவர் வாங்குவேன்.
வாங்க.
எல்லா கவர்லயும் குண்டு குண்டாக்குது பாரு, அதை போட்டுக்கின்னு எல்லா பஸ்லயும் ஏறி வியாபாரம் பண்ணுவேன்.
குண்டு குண்டாமா? என்ன வியாபாரம்?
பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பால் சப்பட்டா, தேன் சப்பட்டா, பால் சப்பட்டா, தேன் சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு வியாபாரம் பண்ண போற போடா. டேய் டேய் பாக்ஸ் வந்து போலாம்.
ஏய் ஏய் டேய் பைத்தியம், இங்க வாங்க. ஏய் பைத்தியம், இங்க வாங்க.
என்னடா பைத்தியமா?
பைத்தியம் பைத்தியம்.
டேய் பைத்தியம் சொல்றடே மெட்டல.
ஆ அதே தானே இப்ப சொன்ன பத்திய மெண்டல் நீ தானே நீ?
உங்கத்த ரெண்டு டிகிரி. டேய் இவனும் படிச்சுக்கிறான், உங்கத்த ரெண்டு டிகிரி முடிச்சுக்கிறேன் நானு.
நீ ரெண்டு முடிக்க தெரியல அப்படியா? வேணாம்.
பைத்தியம் சொல்ல
பைத்தியம் மெண்டல் லூசு வடங்க.
யாரா? ஏய் யாரு?
ஏய்
ஏய் டேய் பாக்ஸ் மத்த வேலை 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 வச்சுக்கிற போடா.
என்ன அவ்வளவு கோபம் உனக்கு? நீ போன வேலை போன இவங்க இருக்கோம். நீ ரோசுக்காரன் பாசுக்காரன் அல்லிமுத்து டோரி கண்ண.
ஆமாடா, யாருக்கிட்ட வரீங்க?
டேய்
ஏய் மொத்த வேலைக்கு வரல.
நீ பாசுக்கார வீரன் தான்டா.
ஆமா.
அப்படி இருந்த மாதிரி எங்கள் ஆரம்பிச்சு எழுச்சி மேடம் இடத்துல
ஆ ஆ
மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்.
வட்டி முதல் கட்டு போடா.
அந்த நானூறு ரூபாய் கூட கணக்கு எழுதி வச்சுக்கிறான்.
கணக்குல புளிடா பாத்திப்பா.
டேய் மெட்டல ஆரணி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடகத்துல எவ்வளவு வாங்கிக்கிற?
மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்.
கடவுள் சாட்சா அந்த பணம் எப்படி இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் கை தொட்டு நான் வாங்கல, உண்மையாங்க. ஆமா, இவ்வளவு பணம் குத்திய நீ எவ்வளவு வச்சுன்னு குத்த பதில் சொல்றா.
ஏ அள்ளிமுத்தி, அவன் அவன் பகல்ல தான் தாலி இருப்பான்.
ஆ
நீ நைட்டு ரெண்டு மணி தாலி இருக்கிற பையன் எனக்கு தெரியும்.
ஆ
ஏழாயிரம் மணி வந்து பஸ்க்கு பையன் எடுத்துன்னு வீட்டுக்கு போற ஆள் நீ.
ஆ
அதனால உன்னை நம்ப முடியாதுன்னு சொல்லி உன்னுடைய மனைவி வச்சுன்னு
உமா கையில கொடுத்தா.
டேய் தமிழ் சொல்ற டேய் மெட்டல.
உன் பொண்டாட்டி வச்சுன்னு உங்க அம்மா கையில குத்துனா.
அப்படின்னா என் பொண்டாட்டி நீ வச்சுங்கிறியா?
ஏய் உன்னை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு சாட்சிக்கு உங்க பொண்டாட்டி வச்சுன்னு உங்க அம்மா கையில குத்தம்பா.
என் பொண்டாட்டி எங்க அம்மா கிட்ட தானே பணம் கொடுத்தா.
ஆமா ஆமா.
நாலுல இருந்து என் பொண்டாட்டி எங்க அம்மா கிட்ட வந்து கூத்தாட பொட்ட சொல்லு போடா. சாமி
கோவத்துல உன் மனைவி பத்தி உங்க அம்மா பத்தி தப்பா பேசியுமே பேச மாட்டோம்.
இவ்வளவு பணம் குத்திய, இவ்வளவு பணம் நீ ஊமணமா?
உன்னுடைய பணமா?
டேய் நீ ஊமணமா?
உன் பணமா?
டேய் சொல்லுடா, நீ ஊமணமா?
உன் பணமா?
என்னடா அந்த மாதிரி ஊமணமான்னு கேட்டமா?
உன்னுடைய பணமா?
பணமா?
உன்னுடைய பணமா? உன்னுடைய காசா? உன்னுடைய மணியா? உன்னுடைய துட்டான்னு கேள்றா.
ஆ நான் வேலைக்கு வரணும்னா இதுதான் நமக்கு சமயம். விடியற இல்லையோ சத்தியமா உங்களை கை தொட்டு அடிக்க மாட்டேன். என்கிட்ட சத்தியமா நான் தான் வருவேன்.
என்ன பண்ணோம்?
சத்தியமா நான் தான் வருவேன்.
என்ன பண்ணோம்?
சத்தியமா நான் தான் வருவேன்.
சொல்லுங்க. ஏய் ஓங்கி அடிச்ச மட்டும் படத்துல பார்த்து நேர்ல பாரியா?
இறங்கி வந்த ஏழு ஏழு மணி நேரம் வச்சுடுவாங்க.
கனிஷ்கா ஓடி ரேஞ்சு அடிச்சிருவாங்க.
மேல விட்டானா அனுப்புறீங்களா? சன்னியாசம் பண்ணுவேன் நானு. ஏய்
ஏய், ஒரு தளபதி மேல நம்பிக்கையில சத்தியம் பண்ணு. டேய், இறங்கி வாடா, அப்படியே. வாடா.
என்ன சொல்ல முடியல?
எனக்கு டென்ஷன் ஆகுது, வாடா.
ஐயோ
மென்ட்ரு உன்னை.
டேய், இப்ப என்ன சொன்னா?
ஏய், என்ன சொல்லி தளபதி மேல நம்பிக்கையில சத்தியம் பண்ணு. மேல வாடா.
உன் மேல டேய், ஒருத்தன் தாலி அத்தை பையன் எனக்கு தெரியும்.
நம்பிக்கையில
எத்தனை கம்பெனி தாலி அத்தை நீ வந்துக்கிறன்னு எனக்கு தெரியும்.
ஏய், அது அப்படியே மேலே.
உன்னை நம்ப முடியாது. என் கதை நெச்சே விட்டுரு, என் கதை தூத்தி விட்டுரு. இனிமே நான் உன்னை விடிய வெளியே அடிக்க மாட்டேன். சத்தியமா நான் தான் வந்தேன். கம்பராமானியா
சரி, வா, வா, வா.
அடிக்க மாட்டேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்ண ஒரு வாழ்த்தன. ஏய் ஏய், சத்தியமா அடிக்க மாட்டேன், வாடா.
கைவிடு மச்சான்.
ஏய், நான் என் தங்கச்சியை கொஞ்சம் மச்சான்டா.
ஏய், ஒருத்த வேலைக்கு வரணுமா வேணாமா?
டேய், வாடா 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 வா. காலையில என்ன பண்றது, வா.
எப்பா இனிமே அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டான். இனிமே விடிய வேலை சத்தியமா ஒரே அடி வாங்க மாட்டேன். ஆனா ஒண்ணு, சத்தியத்து மீறி என்னை எவன் அடிக்கிறானோ அவங்க அம்மா சிலுக்கு
ஏய், இந்த பாராஞ்சி பார்த்திபன் சத்தியம் நேர்மை தர்மத்தை கட்டுப்படுவேன்.
எத்தான் பாரு.
ஒரு முறை சத்தியம் பண்ண கண்ணை பண்ணி உன்னை அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ பாரு, நான் பாக்குறேன்.
இனிமே என் வேலையை நான் பார்க்கிறேன், உன் வேலையை நீ பாரு.
சரி வா போலாம் வா.
சேர்த்து கையில போய் சேர்த்து போடுறா பாயும்.
மொத்த வந்து போலாம்.
டேய்
மொத்த ஒரு அசைவுக்கு தான் வருதா? பண்ணி மாதிரி பசங்க வருதுறான் பாரு.
ஏய், என்னடா சொன்ன?
அம்மா தாலி
என்ன பண்ணுங்கிறீங்க? என்ன பண்ண சரி?
என்ன பண்ண சொல்ற?
ஏய், இந்த ஸ்டேஜ் வந்து என்ன சொன்ன?
என்ன
என்ன அடிக்கிறவா?
இனிமே விடுதலை என்ன அடிக்கிறது அவங்க அம்மா சிலுக்கு.
சிலுக்கு சிலுக்கு தானே?
ஆமா ஆமா,
ஏய், இங்க என்ன அறிவால கையில் பார்த்துட்டு ஆ கட்டச்சிட்டு நான் நெல்லுக்குதுன்னு சொல்லிட்டா ஏற்பாடு போடையா சீரா பழைய ஓட்டிக்கிறா.
அதான் ஓட்டிங்க என்ன வேற என்ன பண்ண?
ஏய், ஆந்திர மாநிலத்தில் சினிமா நடிக்க சிலுக்கு அவ பெத்த போல சத்தியம் பண்ணதான் அடிக்க மாட்டான்.
ஏய் சிலுக்கு. ஆமா, யாரு யாரு?
நான் யாரா? நான் யாரா? நான் யாரு?
வர்றாங்க, பார்த்திபன்.
ஐயா கீழி பஸ்.
உண்டல பண்ணடா.